பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஐயாமுல் ஃபில் நாட்கள்ல இருக்கிறோம். ஷாபான் மாதத்துடைய ஐயாமுல் ஃபில் நாட்கள் ரொம்ப சிறப்புக்குரிய ஐயாமுல் ஃபில் நாட்கள். ஏன்னா நமக்கு மற்ற மாதத்தை விடவும் இது ரொம்ப வந்து சிறப்பாக இருக்குது. ரமலானை அடையறதுக்கு முன்னாடி நமக்கு வரக்கூடிய ஐயாமுல் ஃபில் நாட்களாக இருக்கு. இந்த பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூன்று நாட்களுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக அமல்கள் செய்துவாங்க. அதுலயும் ஹாஜத்துகள் வைத்து நீங்க இந்த அமலை செய்து பாருங்க, உங்களுடைய ஹாஜத் நிறைவேறும். அதுலயும் வந்து இப்ப உங்களுக்கு என்ன வருது, பராத்தும் வருகிறது. பராத் வரைக்கும் இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. அது அதை பத்தி நம்ம தனியா என்ன பண்ணுவோம், வீடியோ போடுவோம். இப்போதைக்கு அந்த மூன்று நாட்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை ஓதிக்கொள்ளுங்க, இந்த துவாக்களை ஓதிக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை வந்து தொழுகை இல்லாதவர்களும் செய்யலாம், தொழுகை இருக்கிறவர்களும் என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒழு இல்லாட்டினாலும் கூட நம்ம செய்து கொள்ளக்கூடிய அமல் தான். அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இந்த இஸ்முகளை ஓதிக்கொள்ளுங்க. இந்த ஒரு ஏழு எட்டு இஸ்முகள் நான் சொல்றேன் பாருங்க. யா அல்லாஹு யா காபிலு அப்படின்னா, யா அல்லாஹ் நீ தான் வந்து என்ன பண்ற, வசப்படுத்தி கொடுக்கக்கூடியவனாக இருக்க, எனக்கு எல்லா விஷயத்தையும் வசப்படுத்தி கொடுன்னு கேக்குறோம். ரொம்ப முக்கியமா இது என்ன நாட்கள், நமக்கு விதி தீர்மானிக்கப்படக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது இந்த பராத்துடைய நாட்கள். அதனால நீ எனக்கு வசப்படுத்தி கொடு, என் விதியை எனக்கு வசப்படுத்தி கொடு, நான் ஆசைப்படுற மாதிரி அந்த விதியை மாத்தி கொடுன்னு நம்ம கேக்குறோம். அதே மாதிரி யா அல்லாஹு யாதல் ஜலாலி வல்லிக்ராம், கீர்த்தியும் சங்கையும் உடையவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ் என்ன சொல்றோம், கீர்த்தியும் சங்கையும் உடையவன் சொல்றோம். இதுல இஸ்மே அகலம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை ஒரு சஹாபிக்கு நபி அவர்கள் கற்று தந்திருக்காங்கன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை ஓதும் போது உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபுலாகும் சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். இந்த இஸ்மு. அடுத்தது யா அல்லாஹு யா ரஷீது அப்படின்னு கணக்கு கேட்பவன். அல்லாஹ் என்ன பண்ணுவான், கணக்கு கேட்பான். எல்லாத்துக்குமே அல்லாஹ்க்கு வந்து டீட்டெயில்ஸா தெரியும், அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்பான். அதனால கணக்கு கேட்பவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுறோம். அதே மாதிரி யா அல்லாஹு யா சபூரு அப்படின்னா பொறுமை மிக்கவன். யா அல்லாஹ் நீதான் பொறுமை மிக்கவனாக இருக்காய், நான் செஞ்ச பாவத்தெல்லாம் பொறுத்து எனக்கு என்ன பண்ணு, நற்கூலி வழங்குன்னு சொல்லிட்டு இந்த நாள்ல கேட்கணும். இது வந்து விதி தீர்மானிக்கப்படக்கூடிய நாளா இருக்கனால அல்லாஹுடைய பொறுமையை கொண்டு நமக்கு நல்ல விதியை நம்ம கேட்கிறோம். அப்புறம் யா அல்லாஹு யா ஃபத்தாஹு, வெற்றி அளிப்பவன். யா வெற்றி அளிப்பவன்னா பாத்தீங்கன்னா நமக்கு இந்த வருடம் முழுவதும் வெற்றியை கொடுக்கக்கூடியது யாரா இருப்பா, அல்லாஹுவால மட்டும்தான் வெற்றியை கொடுக்க முடியும், வெற்றியை தீர்மானிக்க முடியும். நீதான் வெற்றி அளிப்பவன், அதனால எனக்கு இந்த வருடமே எனக்கு வெற்றியாக அமைச்சு கொடு, என்னுடைய விதியவே வந்து சிறப்பான முறையில தேர்ந்தெடுத்து எனக்கு எழுதி கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அதுக்கப்புறம் யா அல்லாஹு லா இலாஹா இல்லாந்த, யா அல்லாஹ் நீதான் வணக்கத்துக்குரியவன், வேற யாருமே இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹுவை தவிர யாரையுமே வணங்கலைன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்ட்டையே வந்து வணங்குறோம், உன்ட்டையே உதவி கேட்கிறோம். யா அல்லாஹு யா முசப்பிபுல் அஸ்பாப், இன்னும் கதவுகளை எங்களுக்கு திறந்து விடு, எல்லா கதவுகளையும், எல்லா ரஹ்மத்து பரக்கத்து இன்னும் வெற்றி எல்லாமே அல்லாஹ்விடத்துல நமக்கு திறந்து விட சொல்லி நம்ம கேட்கிறோம். அப்ப இதை தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த நாட்கள்ல ஓதணும். இது ஒவ்வொன்றையும் பாத்தீங்கன்னா அதிகம் வேண்டாம், நீங்க வெறும் ஒன்பது முறை ஓதிக்கொள்ளுங்க போதும். ஒன்பது முறை இது ஒவ்வொன்றையும் ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன ஓதணும்னா யூனுஸ் நபி அவர்கள் ஓதிய துவா ஓதிட்டு அப்புறம் தான் நீங்க துவா கேட்கணும். யூனுஸ் நபி ஓதின துவா என்னது? லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அந்த துவா அந்த துவா வந்து பாத்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையில கூட பதில் கொடுத்த ஒரு துவா. இன்னும் வந்து எத்தனையோ பேத்துக்கு கஷ்டத்துல இருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. கஷ்டம்னா நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, கடன் அடையிறது ஒரு கஷ்டம், திருமண வாழ்க்கை அடையாம வந்து காத்திருக்கிறது ஒரு கஷ்டம், குழந்தை இல்லாம காத்திருக்கிறது ஒரு கஷ்டம், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய கஷ்டத்துல நம்ம மாட்டியிருப்போம், அவங்க நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருப்பாங்க, அது ஒரு கஷ்டம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. கணவருடைய பிடியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி வந்து உங்களுடைய கஷ்டத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக நீங்க என்ன பண்ணணும், இதை ஹாஜத் வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா நூத்தி ஒரு முறை ஒரே அமர்வுல ஓதுறோம். நம்ம சொன்ன முதல்ல சொன்ன இஸ்முகள் ஒன்பது முறையும் இதை நூத்தி ஒரு முறையும் ஓதுங்க. ஓதி முடிச்ச கையோட நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. இது எப்ப முடியுமோ அப்ப இந்த நாட்கள்ல செஞ்சுக்கோங்க. எப்பன்னா நம்ம எப்படி சொல்றோம்னா நேரம் சொல்றோம், இப்பதான் குறிப்பிட்டு இந்த நேரத்துலதான் ஓதணும்னு இல்ல. உங்களுக்கு இந்த மூன்று நாட்கள்ல முடியிறப்ப இதை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. மூணு நாளும் செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய ஹாஜத் நிறைவேறும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான் ஆகும் இந்த இஸ்முகள் ஓதுறதுக்கு, இந்த ஒரு துவாவை ஓதுறதுக்கெல்லாம் வந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனா அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. முக்கியமா இந்த யூனுஸ் நபி அவருடைய துவா, யா அல்லாஹ் நான் எனக்கு நானே அநியாயம் செஞ்சுக்கிட்டேன், நீதான் கிருபையானவரா இருக்க, என்னை மன்னிச்சிரு, என்னை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்டது. அதை உணர்ந்து ஓதுங்க. அதை உணர்ந்து ஓதும் போதுதான் யூனுஸ் நபிக்கு வந்து அந்த மீன் வயிற்றுல இருந்து பாதுகாப்பு கிடைச்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிட்டாங்க, இது நம்ம உம்மத்துக்கானதுன்ட்டாங்க. ஆனாலும் நம்ம ஏன் வந்து அதை கொண்டு பலனடைய முடியறது இல்லைன்னா, அதை அந்த மாதிரி நம்ம உணர்ந்து ஓதுவதில்லை. அந்த மாதிரி உணர்ந்து ஓதுங்க, நம்ம உணர் உம்மத்தே வந்து பாத்தீங்கன்னா இதை கொண்டு பலனடையும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை இம்மையும் மறுமையிலும் கொடுப்பானாக. எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.